மன்னவன் காவிய நாயகனே அத்தியாயம் தொன்னூற்று ஒன்பது. கோவில் குளத்தின் படிக்கட்டில் அமர்ந்து இருந்தாள் மீனாட்சி. இரண்டு படி கீழிறங்கி அழகன் இருந்தான். மதுரையில் திருமண மண்டபத்தில் இருவரும் அமர்ந்திருந்த அதே காட்சி. அவர்களை பார்த்த சிவா கைபேசியில் புகைப்படமாய் பதிவு செய்திட அருகே நின்றிருந்தனர் தயாளனும் கருணாவும். சேதுராமன், மாப்பிள்ளைகளா, பந்தியெல்லாம் முடிஞ்சிடுச்சு இல்ல, எப்போ கிளம்புறது வீட்டுக்கு? சுவாதி பிள்ளை எத்தனை நேரம் இங்கேயே உட்கார்ந்து இருக்கும் என அழைத்திட, இதோ வரேன் மாமா என்று நகர்ந்தான் மூத்தவன். கருணா, ஃபோன் போட்டு டிராவல்ஸ்லேருந்து மூணு காரை வர சொல்லு. பொம்பளை ஆளுங்களை எல்லாம் முதல்ல அனுப்பி விட்டுடலாம். மீனாட்சி வீட்டு ஆளுங்களை ஒன்றில் ஏற்றி விடு. அந்த பிள்ளைய அழகன் கூட்டிட்டு வந்து விடுவான்னு ரேணுகா அன்னிக்கிட்ட சொல்லிடு. நான் பொருளையெல்லாம் பார்த்து எடுத்து வைக்கிறேன் என்று தயாளன் பணிகளை கவனிக்கச் செல்ல தமையனிட்ட கட்டளைகளை செய்வதற்காக நகர்ந்தான் இளையவன். முழங்காலில் முகத்தை ஒரு பக்கமாய் வைத்து அழகனை பார்த்து இருந்தாள் மீனாட்சி. பாவையை ஒரு நொடி நோக்குவதும் அடுத்த நொடி சுற்றத்தில் விழிகளை சுழற்றுவதுமாய் இருந்தான் ஆடவன். நான்கு நிமிடங்களுக்கு மேலும் கடந்து இருந்தது. வீட்டுக்காரம்மா, ஏதாவது பேசுறது, இப்படியே எவ்வளவு நேரமாக பார்த்துட்டு இருக்கதா ஐடியா? வீட்டுக்காரர் என்னை நேருக்கு நேர் ஒரு ரெண்டு செகண்டாவது பார்க்கிற வரைக்கும். மெலிதாய் சிரித்தவன், இது என்ன கண்டிஷன்? ஏன் என்னை பார்க்க மாட்டேறீங்க? கண்ணு மொழியை அங்கே இங்கே திருப்பாம இப்படி என் மேலேயே வச்சிருந்தா எப்படி பார்க்கறது? அதனால என்ன? அப்பவே சொன்னேன் நான் அவ்வளவு நல்லவன் இல்லைன்னு. நாம் இருக்கிறது வேற கோயில்ல. இதுக்கு மேலேயும் என்னை டெஸ்ட் பண்ணாம மனசிறங்கி வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். மெலிதாய் புன்னகைத்தவள் அவனது இடது பக்க மார்பிற்கு கீழே இடையின் பக்கம் கையை நுழைத்தாள். அதில் திடுக்கிட்டவன், மீனாட்சி, ஷர்ட்ல என்னமோ இருக்கு. பாவையின் உள்ளங்கை கதகதப்பை உடையை கடந்தும் அவனால் உணர முடிந்தது. அதனை உள்வாங்கியபடி அவளின் கையை பற்றி கொண்டு குனிந்து பார்த்தவன், சாப்பாடு பரிமாறும்போது சிந்தி இருக்கும் ம் என தனது கைக்குட்டையை மற்றொரு கரத்தால் எடுத்து நீட்டினாள். உணவை முடித்து தமக்கை மகன் நித்திலன் கரத்தையும் அவளின் கரத்தையும் துடைத்து கொண்ட ஈரம் இன்னும் அதில் இருந்தது. வாங்கியவனின் கை விரல்கள் சில்லிட்டது. உடையில் இருந்த அழுக்கை துடைத்தான். மெலிதான கரையோடு மீனாட்சியின் கண்களும் அப்படியே அவ்விடத்தில் பதிந்து போனது. கோபம் போயிடுச்சு போல என அழகனே பேச்சை தொடங்கிட, நான் அப்பவே கோபம் இல்லைன்னு சொல்லிட்டேனே, அப்ப ஊடல்னு சொல்லலாமா என்று கேட்டவனை பொய்யாய் முறைத்தவளிற்குமே அந்த சொல்லும் அது தரும் உணர்வும் பிடித்தே இருந்தது. அத்தோடு உடலையும் உள்ளத்தையும் சிலிர்க்க வைத்து பிரியாவுடனான மருத்துவமனையை பற்றிய பேச்சின் காரணத்தால் ஆடவனை விட்டு கண்கள் அகல மறுத்தது. அவளின் வார்த்தை ஒவ்வொன்றும் அவனது வாழ்க்கை என்று சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தான். மிஸ்டர் அறிவழகன் என அவளின் கள்ளச் சின்னத்தை வெளிக்காட்ட, அப்ப கூப்பிட்ட வீட்டுக்காரரே நல்லாதான் இருந்துச்சு.
எப்பவுமே டைரக்டாக பேசுகிற பழக்கமே இல்லை, சுற்றி வளைச்சுதான் மூக்கை தொடுறது. நெருப்பை கையாளும் போது நேரடியாக அப்படியே தொட்டா சுட்டுடும். காயமாகாமல் இருக்கிறதுக்கான பாதுகாப்பு நெறிமுறைகளோடு அதை நெருங்கணும். டைரக்டர் இல்லை, வசனம் சொல்லியா கொடுக்கணும். டீச்சருக்கும் பேச சொல்லித்தர வேண்டியது இல்லை. யார்கிட்ட எப்படி என்ன கேள்வி கேட்டு கார்னர் பண்ணுறதுன்னு ட்ரைனிங் எடுத்திருப்பீங்களே. அவனை ஆழமாய் ஒரு பார்வை பார்த்தவள் அங்கிருந்து எழுந்து செல்ல அழகனும் பின்தொடர்ந்தான். குடும்பத்து பெண்கள் அனைவரும் முன்னரே வீட்டிற்கு கிளம்பி இருந்தனர். ஆண்கள் இணைந்து விழாவிற்காக பயன்படுத்திய பொருட்கள், நாற்காலிகள், தரை விரிப்புகளை எடுத்து வைத்து கொண்டிருக்க, மாமா வேலை எதுவும் என ஐயப்பனிடம் வினவினான் இளையவன். இங்க இத்தனை பேர் இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம், நீ மீனாட்சியை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வா என்று தம்பியை அனுப்பினான் தயாளன். அவன் தலையசைத்து விட்டு கோவிலிற்கு வெளியே செல்ல ஆடவனின் இருசக்கர வாகனத்தில் சாய்ந்தபடி நின்று இருந்தாள் மீனாட்சி. மெலிதான புன்னகையுடன் அருகே செல்ல, எப்படியும் நீங்க பேச போறது இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு, வீட்டில் விட்டுடுங்க, ஈவினிங் ஊருக்கு கிளம்பணும். சரி வா என வாகனத்தை இயக்கிட பயணம் முழுவதும் எவ்வித பேச்சுவார்த்தையும் இன்றி அமைதியாய் நீண்டு சென்றது. செல்லும் பாதையை வைத்தே அவன் தன்னை எடப்பட்டிக்கு அழைத்துச் செல்லவில்லை என்று உணர்ந்து எங்கு என்பதையும் புரிந்து கொண்டாள். பண்ணையில் பால் பீச்சும் வேலை மும்முரமாய் நடந்து கொண்டிருந்தது. மாலை மணி மூன்றை நெருங்கிய காரணத்தால் பணியாளர்களின் செயல்களில் துரிதம் தென்பட்டது. யாரையும் எதையும் கவனிக்காது அழகன் அலுவலக அறைக்கு நேராய் சென்றிட அவனை பின்தொடர்ந்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாள் மீனாட்சி. அவள் வந்ததும் அறையின் கதவை தாளிட்டு அடுத்த நொடி பாவையை தனது கை வளைவிற்குள் கொண்டு வந்திருந்தான். ஆடவனின் செயலில் திகைத்தவள் என்ன இது என வினவிட அதற்கான பதில் வளையல் நிறைந்திருந்த மீனாட்சியின் கை முழுவதிலும் முத்தங்களாய் வந்தது. என்னங்க என்று திணறியபடி அழைக்க, என் மேல கோபம் இருந்தா என்னோட அண்ணன் கிட்ட போய் வளையல் போடுவியா நீ? மெலிதாய் புன்னகைத்தவள், என்ன டீனேஜ் பையன் மாதிரி இப்படி எமோஷனல் ஆகுறீங்க? அப்படி இல்லை, இருந்தாலும் என வேறு பக்கம் நோக்கினான். உங்களுக்கு என்னோட அக்கா மகனே தேவலை போல, சிறுபிள்ளைத்தனமா பிஹேவ் பண்றீங்க. அவ்வளவு வேலையில் அத்தனை பேருக்கு நடுவில் உன்கிட்ட எப்படி வந்து பேசுறதுன்னு நான் தவிச்சுக்கிட்டு இருந்தா நீ வேணும்னே என்னை சீண்டி பார்த்துட்டு இருக்க. யாரு முதல்ல ஆரம்பிச்சது? நீங்க தள்ளி போனீங்க, ஸோ நானும் விலகி நின்னேன் என்றவள் தற்போது அவனே நெருங்கி வந்திருந்ததால் இன்னுமே தங்களுக்கு இடையேயான இடைவெளியை குறைத்தாள். வேண்டுமென்றே தேவை இல்லாததை பேசி அவளை கோவிலிலிருந்து வெளியேற வைத்திருப்பதை இங்கு வந்த பின்னரான அழகனின் நடவடிக்கையில் உணர்ந்து கொண்டாள். அவனின் நல்லவன் இல்ல என்ற வார்த்தையின் பொருள் மெல்ல மெல்ல வெளிப்பட்டு கொண்டிருந்தது. குடும்பத்தார் உட்பட ஊராரின் பார்வையில் நிமிர்ந்து கம்பீரமாய் நிற்பவனது ஆண்மை பாவையின் முன்பு தலைந்து குலைந்து நெகிழ்ந்து நின்றது.
உணர்வுகள் நிலையில் இல்லை என தாளம் தப்பிய இதயத் துடிப்புகள் அறிவிப்பு செய்தன. இருவரின் உடலும் ஒட்டி கொண்டிருந்ததால் மீனாட்சியால் ஆடவனது அகம் புறம் என இருபுற மாற்றங்களையும் நன்றாகவே அறிந்து கொள்ள முடிந்தது. அழகனின் இடது கன்னத்தில் கரம் பதித்து புன்னகைக்க அவளின் இடைப்பக்க புடவையை விலக்கி கரத்தை கொண்டு சென்று கைக்குட்டைக்கான இடத்தில் அதுவரை தன்னிடம் இருந்த கைக்குட்டையை உள்நுழைத்தான். அவனது கை சூடு உடலின் அனலை கூட்டிவிட எச்சில் விழுங்கியபடி நோக்கினாள் மீனாட்சி. என்ன என்றபடி காதோரம் சரிந்து மோகக் குரலில் வினவிட அவளின் தலை தானாய் கவிழ்ந்தது. மீனாட்சி அழைப்பிற்கான பதிலை ஆடவனது சட்டையில் இரண்டு பட்டன்களை துளையில் இருந்து வெளியேற்றி மார்பில் முத்தமாய் அழுந்த பதித்தாள். உண்மையில் எல்லை கடந்துதான் சென்றது இருவரது நெருக்கமும். அதை நன்றாய் உணர்ந்து அறிந்தே ஒருவர் மற்றவருக்கு அனுமதி தந்து கொண்டிருந்தனர். கண்ட்ரோல் இல்லாமல் போகுதுன்னு நினைக்கிறேன் வீட்டுக்காரம்மா. சோ what, வீட்டுக்காரருக்கு ஓகேவா? எனக்கும் நோ அப்ஜெக்ஷன். மெலிதாய் சிரித்தவன், இது டீச்சருக்கு பொருத்தமா இல்லையே? மிஸ்ஸஸ் அறிவழகனுக்கு கரெக்டாக இருக்கும் தானே? எனக்கு இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் தெரியும். அப்போ ட்ரை பண்ணலாம்னு சொல்கிற. அவள் புன்னகைத்தபடி விலக அந்த நொடியே அதற்கு தடை விதித்து தன்னோடு சேர்த்து அணைத்தவன் சற்றே குனிந்து கழுத்தில் இதழ்களை ஒற்றினான். முத்தமானது பாவையின் உடை மறைக்காத தோளிற்கு மெல்ல மெல்ல இடம்பெயர இதற்கும் தடை சொல்லாது ஆடவனின் உணர்வுகளிற்காக தன்னை ஒப்படைத்து நின்றாள் மீனாட்சி. முழுதாய் பத்து நிமிடங்கள் அழகனின் வசம். நெற்றியில் துவங்கி கழுத்தின் இறக்கம் வரை அவனின் அதரங்கள் பதியாத பாகமே இல்லை அவளின் தேகத்தில். Sorry, I lost my control என்றபடி விலகிட, வீட்டுக்காரருக்கு போதுமா என புன்னகைத்தாள். இதுக்கு மேலேயும் தர்றதுக்கு ரெடியா நீ? I am always ready. எந்த இடத்துல பிரேக் போடணும்னு இந்த அழகனுக்கு நல்லாவே தெரியும் என்றவாறே தான் கலட்டிய பட்டன்களை மீண்டும் மாட்டி அவனது உடையை சரி செய்தவள், என்ன நடந்துச்சு கண்ட்ரோல் லாஸ் பண்ற அளவுக்கு? ஒரு பெருமூச்சை வெளிவிட்டு அங்கிருந்த மேஜையில் சாய்ந்து நின்றவன், வெள்ளிக்கிழமை உன்னை விட்டுட்டு வீட்டுக்கு போன பின்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் நல்லாவா இருக்குன்னு மல்லி அக்கா கேட்டுச்சு. அப்படி என்ன தப்பு செஞ்சிட்டோம்னு ஒரு கோபம். கொஞ்சம் நிதானமாக தான் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பதில் சொன்னேன். இருந்தாலும் அந்த வார்த்தை மனசை ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. நான் நடந்துக்கிற முறை சரியா தப்பான்னு மற்ற யாரை காட்டிலும் கட்டிக்க போற நீ சொல்றது தான் நியாயம். ஓ, இதனால தான் ஸ்கூலுக்கு வரலையா? மறுத்து தலையசைத்தவன், நேற்று நடந்த மீட்டிங்கும் அந்த ஐடியாவும் முழுக்க முழுக்க உன்னோட உழைப்பு. உன் கூட நான் வந்தா ஸ்கூலோட பொறுப்பை ஏற்றுக்கிட்டவன்ற முறையில் அதோட கிரெடிட் என் பக்கம் தானா திரும்பிடும். அதனால தான் வரல. அதோட டீச்சர்ஸ் கூட கான்வர்சேஷனை கண்டினியூ பண்ணவும் உனக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த மீனாட்சியால் என்னென்ன செய்ய முடியும்னு மற்றவங்களுக்கும் தெரியணும்ல. அது உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை. அங்கே நான் இருந்தா அதுக்கு தடுப்பு போட்ட மாதிரி ஆகிடும்.
அவனின் சிந்தனையை எண்ணி மனம் கனிந்திட, இந்த அழகன் தப்பா எதுவும் செய்யல. என்கிட்ட நடந்துக்கிட்ட முறைக்கு காதல்னு பேரு, அதுல கொஞ்சம் மோகமும் கலந்து இருக்கு, அவ்வளவுதான். மரியாதை தர்றேங்கிற பேர்ல நீங்க முகமூடி போட்டு விலகி நிக்கலையே, I am happy. அதே போல எனக்கும் உங்க மேல ஆசை உண்டு. அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு நம்ம ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிருக்க பட்சத்துல காமமும் கவிதை தான். புன்னகைத்து அவளின் கைப்பற்றி இழுத்து தன் அருகே நிறுத்தி கொண்டான். மீனாட்சி அவனது தோளில் தலை சாய்த்திட, மல்லியக்கா உன்கிட்ட பேசிச்சு போல. ம், யோசிக்காம சட்டுன்னு பேசிடுறாங்களே தவிர மற்றபடி அவங்க குணத்தை குறை சொல்ல ஒன்றும் இல்லை. அதனால தான் அக்காவை ஹார்ஸா எதுவும் சொல்ல முடிகிறது இல்லை என்னால். புரியுது, இதை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ யாரு, உன்னால் என்ன முடியும், அதுக்காக எந்த அளவுக்கு இன்புட் போடுறேன்னு ஸ்கூலில் வேலை பார்க்குற டீச்சர்ஸ், ஊர்க்காரவங்க, என்னோட குடும்பத்தாளுங்கன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அப்போதான் இனி மல்லி அக்கா மாதிரி யாரும் சட்டுன்னு வார்த்தையை விடமாட்டாங்க. அதுக்காகத்தான் ஸ்கூலோட சாவியை உன்கிட்ட கொடுத்துட்டு நான் விலகி நின்றுக்கிட்டேன். மீட்டிங்கில் பேசினது நடந்ததுன்னு எல்லாத்தையும் சூர்யா சொல்லிட்டான். ஸோ மொத்தமாக உன் மேலே பாரத்தை ஏற்றிட்டதா ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காத. எப்பவும் நான் பின்னாடியே தான் இருப்பேன். எனக்கு தெரியும் சூர்யா மூலமாக நாங்கள் பேசின எல்லா விஷயமும் உங்கள் காதுக்கு வந்திருக்கும்னு. இன்னைக்கு காலையில் விசேஷத்தில் பார்த்தேன் டீச்சர்ஸ் எல்லாம் உன்கிட்ட பேசினது. வந்திருந்த எல்லாருக்கும் மீனாட்சி அறிவழகனை கட்டிக்க போகிறவ மட்டும் இல்லை, அவளுக்குன்னு தனி அடையாளமும் வலிமையும் இருக்கும்னு தெரிஞ்சிருக்கும். இனி யாராலையும் எனக்கும் உனக்குமான உறவை கேள்வி கேட்க முடியாது. அதுக்காகத்தான் அவங்க முன்னாடி உன்கிட்ட பேசலை. அவள் மறுமொழி உரைக்காமல் நிமிர்ந்து அவனது முகத்தை பார்க்க கேசரி கொடுத்த டப்பாவை நீட்டினான். திருப்பி தரணும்னு என்ன அவசியம்? உன்னோட காதலுக்கு நான் தர்ற மரியாதை. மீனாட்சி புரியாமல் பார்க்க, டிஃபன் பாக்ஸை தர. என்ன இருக்கு உள்ள? புன்னகைத்தான் அழகன். அவள் திறந்து பார்க்க பேனாக்கள் இருந்தன. பச்சை, நீலம், சிவப்பு என மூன்று நிறங்களில் எழுதும் வகையில் மூன்று பேனாக்கள். அவற்றின் தோற்றமும் அதில் பதிக்கப்பட்டிருந்த செல்வ மீனாட்சி என்ற பெயரும் விலைக்கும் மதிப்பிற்கும் கட்டியம் சொன்னது. இதை எப்போ ரெடி பண்ணீங்க? கஸ்டம் மேடா? மற்ற எதை காட்டிலும் டீச்சரோட பார்வையில் பேனாவோட மதிப்பு அதிகம். சீக்கிரமே இந்த கிரீன் இங்கில் சைன் பண்ணுற இடத்துக்கு போகணும்னு விஷ் பண்ணுறேன். Thanks என்றவள் கண்கள் மிளிர பேனாக்களை ஒவ்வொன்றாய் எடுத்து எழுதி பார்த்திட பாவையின் நுதலில் இதழ் பதித்து கன்னத்தில் வருடி கொடுத்தான் அறிவழகன்.